Hello guys, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து சென்னையில் இருக்கிற பெரிய மால். இது எக்ஸ்பிரஸ் அவென்யூன்னு பேர். ராயப்பேட்டையில் இருக்குது. வாங்க உள்ளே போகலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு நான் திருப்பி திருப்பி வீடியோஸ் போடுறதுக்கு சரியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்கள் வெளியூர்லேருந்து ஃபாரின்லேருந்து வந்தீங்கன்னா எல்லா திங்ஸுமே இங்கே வாங்கிட்டு போயிடலாம். எல்லாமே இங்கே ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். காஃபி ஷாப்பு, ஸ்டார்பக்ஸு. இங்கே காஃபி ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளேயே பெரிய சினிமா தேட்டர்ஸ்லாம் கூட இருக்குது. மெக்டி, பிஸா ஹட் அந்த மாதிரி இதெல்லாம் கூட இருக்குது. ஃபுட்டு இது பசங்க விளையாடுறதுக்கு கூட தனியாக ஒரு இது இருக்குங்க. சென்னை வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இது சென்னையிலே இருக்கிற பெரிய மாலில் இதுவும் ஒன்று. எவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க அழகாக. உள்ளே வந்தால் நல்லா டைம் பாஸ் ஆகும். இன்றைக்கி வீக் டேஸ்னால அவ்வளோ கூட்டம் இல்லாமல் இருக்குது. சாட்டர்டே சண்டேலாம் வந்தீங்கன்னா பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு நல்லா டைம் பாஸ் ஆகணுன்னா இந்த மாதிரி பெரிய மாலுக்கு வந்தீங்கன்னா சென்னையில் நல்லா டைம் பாஸ் ஆகும் உங்களுக்கு. நீங்கள் எது வேணாலும் வாங்கிட்டும் போகலாம். தேர்ட் ஃப்ளோரில் மூவி தேட்டர்ஸ் இது இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. லைஃப் ஸ்டைலு அழகாக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம மேலே போகலாம். மேலே தான் மூவி தேட்டர்ஸ் இதெல்லாம் இருக்குது. லெவிஸு கிளாத் ஸ்டோர் இது.